சிவாய நமஹா. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய அக்டோபர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல், அதாவது புதன்கிழமை அக்டோபர் 2ஆம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் இது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலிருந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து நவராத்திரி 9 தினங்கள் ஆரம்பிக்கின்றது. இதனுடைய முக்கியமாக அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகிறது. அதே மாதிரி அக்டோபர் 12ஆம் தேதி அதுக்கு மறுதினம் விஜயதசமி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அக்டோபர் 15 வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் சம்பவிக்கின்றது. அக்டோபர் 16ஆம் தேதி புதன்கிழமை சிவபெருமான், மகாவிஷ்ணு, பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் போன்ற அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதே மாதிரி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது துலா மாதத்தினுடைய ஒரு நல்ல நாள். இந்த துலா மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நல்ல நாள் இந்த மாதங்கிறது. அது மட்டும் இல்லை, துலா மாதத்திலிருந்து தான் மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் துலா உற்சவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காவேரி ஓடக்கூடிய பகுதிகளிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த மறுநாள், அதாவது அக்டோபர் 19ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது, சனிக்கிழமை. அக்டோபர் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. அதே மாதிரி அக்டோபர் 28ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. புதிய மனைகள், மடம், ஆலயம், கோவில்கள் கட்டுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த வாஸ்து நாள் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதியாக அக்டோபர் 31ஆம் தேதி வியாழக்கிழமை தீபாவளி பண்டிகை வருகிறது. இப்படியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்த்தோமேயானால் ரிஷபத்தில் குரு பகவான் செல்லுகின்றார். குறிப்பாக அக்டோபர் 14ஆம் தேதி அவர் வக்கரமாக மாறுகிறார், வக்கர பயிற்சியை எடுக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய 23ஆம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து 23ஆம் தேதிக்கு மேல் தனது சஞ்சாரத்தை கடக ராசியிலே ஆரம்பிக்கின்றார். சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய 6வது பாவமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியிலே இந்த மாதத்திலே இருக்கின்றார். 18ஆம் தேதிக்கு மேல் அவரும் துலா ராசிக்கு பிரவேசிக்கின்றார். புத பகவான் இந்த மாதம் 6 தேதிகளுக்கு கன்னி ராசியிலிருந்து அதற்கு மேல் துலா ராசியிலே சஞ்சாரம் செய்து இந்த மாதம் 25ஆம் தேதிக்கு மேல் அவரும் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே அவர் கன்னி ராசியிலேயே இருக்கின்றார். முதலிலே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் துலா ராசியில் இருக்கின்றார். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் விருச்சிக ராசியிலே தனது சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே வக்கர கதியிலே செல்லுகின்றார் கும்ப ராசியிலே. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் தனது சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த 9 கிரகங்களும் அந்தந்த கோச்சார அமைப்பிலே நல்ல ஒரு வலிமையான இடத்திலே இந்த மாதத்திலே இருக்கின்றது. மேலும் இப்போ மேஷம், rishabam, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு 12 ராசிகளுக்கும் இந்த அக்டோபர் மாதம் 2024 எப்படி இருக்க உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல ஒரு இலகிய மனம் கொண்டவர்கள். எல்லாரிடமும் ஒரு நல்ல ஒரு சிநேகித வட்டாரம் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்கள்கிட்ட மட்டும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எளிய விஷயத்தை கூட நல்லா ஒரு கிரியேட்டிவிட்டியாக செய்யக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். ஒரு விஷயத்தை அபிவிருத்தி செய்வது, ஒரு சின்ன விஷயத்தை கூட நல்லா அபிவிருத்தி செய்வது. அது அபிவிருத்தி அப்படின்னா அதை பெரிதாக ஆக்குவது. சின்ன ஒரு சின்ன ஒரு கடுகை கூட மலையாக மாற்றக்கூடிய ஆற்றல் அவர்களிடம் இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜென்மத்திலே குரு பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலம். இப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வக்ரசாரத்தை ஏற்படுத்துகிறார். இந்த காலத்தில் நீங்கள் நல்லவைகளை அதிகமாக அனுபவிக்கலாம். ஏன் அப்படின்னா குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது வனவாசத்தை தரக்கூடிய காலம். ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு பேர். ஆனால் அதில் வக்ரம் அடையக்கூடிய காலம் அற்புத காலம் அப்படின்னு பேர். ஏன் அப்படின்னா 11ஆமுக்கு உடையவர் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்திற்கு உடையவர், ஆயுள் ஸ்தானத்திற்கு உடையவர் குரு பகவான். அவர் ஜென்மஸ்தானத்திலே வக்ரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய செய்தொழிலிலே அதிகப்படியான லாபங்களை ஈட்டக்கூடிய காலமாக அமையும். மேலும் இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்திலே இருக்கிறார். 12க்கு உடையவர் 2ஆம் பாவத்திலே செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறது நல்ல முதலீடுகள் செய்வதற்கு சாதகமான ஒரு காலம். குறிப்பாக information technology, electrical, electronics, computer சம்பந்தப்பட்ட துறை, வீடு கட்டுமானம், அதே மாதிரி வந்து ரியல் எஸ்டேட், நிலம் சம்பந்தப்பட்டது, பிளட் பேங்க் இந்த மாதிரியான துறைகள், செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அல்லது ஆர்மி ஃபோர்ஸஸ், போலீஸ் இந்த மாதிரியான துறைகளிலே இருப்பவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் காணும் இருக்கக்கூடிய அமைப்புகள். ஏன் அப்படின்னா செவ்வாய் பகவான் இந்த மாதம் 23ஆம் தேதி வந்து மூணாம் பாவமாக இருக்கக்கூடிய இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இரண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்திற்கு ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவான் மூணாம் பாவத்துக்கு பெயர்ச்சி அடைகிறதுனால நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூணாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் இந்த சமயத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். 12 கூடியவன் மூன்றாம் பாவத்திலே செல்வதனால சிலருக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிந்து ஒரு இடத்திற்கு போயிருக்க வேண்டிய சூழ்நிலையோ, அல்லது ஒரு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலையோ, அல்லது வெளியூர், தற்காலிகமாக வெளியூரோ வெளிநாடோ போக வேண்டிய அமைப்புகளை கூட உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்திலே இருக்கின்றார் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில். அதே மாதிரி புத பகவானும் 5ஆம் இடத்துல இருக்காரு, கேது பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கார். இந்த கேது பகவான் 5ஆம் இடத்துல இருப்பது, அதாவது ஞானக்காரகன் 5ஆம் இடத்துல இருப்பது ரொம்ப ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் அந்த இடத்தை குரு பகவானினுடைய பார்வையும் அங்கே விடுகிறது. மேலும் வந்து 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் பாவத்திலே நீச்சம் அடையவிருக்கின்றார். அதனால் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது. புதிய வகையான ஏதாவது கடன் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஏற்கனவே கடன் வாங்கி இருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் நிவர்த்தி அடைவதற்கும் வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது. ஏன்னா 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் நீச்சம் அடைகிறது, அதுவும் 4க்கு உடையவர். அதனால கடன் இருந்தால் அந்த கடன் உங்க நீத்து போவதற்கோ அல்லது யார்கிட்டையாவது உங்களுக்கு வாதம், வம்பு, வழக்குகள் இது மாதிரி இருந்து வந்ததுன்னா அவைகளெல்லாம் நீர்த்து போவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது இந்த அக்டோபர் மாசத்துல. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத பகவான் ஞானகாரகன் ரிஷபராசிக்கு 2ஆம் பாவத்திற்கும் 5ஆம் பாவத்திற்கும் உடையவர். இந்த 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். 6ஆம் தேதிக்கு மேல 6ஆம் பாவத்திற்கு அவர் வருகிறார். இந்த 6ஆம் பாவத்திற்கு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து ஏதாவது ஒரு பழைய முதலீடுகள், குறிப்பாக வந்து ஷேர் மார்க்கெட் வாங்கியிருந்தீங்கன்னா அல்லது ஷேர் மார்க்கெட் அல்லது ஒரு பங்குச்சந்தை, அதாவது ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்கிறது, அல்லது ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு தொழிலையோ அல்லது வேறு ஏதோ ஒரு சமூகத்தில் ஏதோ ஒரு விஷயத்தையோ உற்பத்தி செய்தோ ஆரம்பித்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அதிலே கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்கள். ஏன்னா அது கொஞ்சம் அபிவிருத்தி அடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது இந்த சமயத்தில்.
சுக்கிர பகவான் இந்த மாதம் 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியவர் 14ஆம் தேதிக்கு மேலே 7ஆம் பாவத்திற்கு வருகிறார். அதனால் நண்பர்கள் மூலமாக ஒரு புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கும் பிரகாசமான நல்ல ஒரு எதிர்காலம் உள்ளது. புத பகவான் 2க்கு உடையவர், அவர் 7ஆம் பாவத்திற்கு 25ஆம் தேதிக்கு மேலே வருகிறார். அதனால் அந்த 2 7ங்கிறது ஒரு அமைப்பு. ஏன்னா அப்படின்னா 2 5 7 இந்த அமைப்புங்கிறது திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலம். அதனால் திருமணம் ஆகாமல் வெகு காலம் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளை இது பிரகாசமாக உருவாக்கி தருகிறது. இந்த காலத்தில் திருமணம் ஆகாதவங்க திருமணத்தை எதிர்பார்க்கலாம். மேலும் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அந்த 7ஆம் பாவத்தில் போகிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு வெளியிடம் போய் படிக்கணும், வெளிநாடுகள் போய் படிக்கணும், அல்லது ஒரு முக்கியமாக இந்த இடத்துல போய் இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு படிப்புகள் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், இந்த கோர்ஸ் படித்தானா என்னுடைய சம்பளம் உயரும், அல்லது நான் இன்னொரு இடத்துக்கு, இன்னொரு பெரிய இடத்துக்கு, ஒரு பெட்டர்மெண்ட்டான ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு ஆட் ஆன் கோர்ஸ் படிப்பதற்கு இந்த காலம் ஒரு சுமூகமான காலமாக அமைகிறது. அதனால் ஒரு நல்ல ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய வேலை பார்க்குறவங்க கூட ஒரு படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது இந்த சமயத்தில். அதனால் இந்த சமயத்தை அதற்கு பயன்படுத்தி வாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கின்றார். அதனால் வெளியூர் வெளிநாடுகள் பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளது. 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியிலே இந்த மாதம் முழுவதுமாக போகிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதி உன்னதமான லாபம். ஏன்னா சனி பகவான் 10ல் போகக்கூடிய காலம்ங்கிறதுனால வேலையில் மந்த சூழ்நிலைகள் ஏற்படும். அதே சனி பகவான் வக்ரத்தில் போகிறதுனால மந்தங்கள் நிவர்த்தி அடைந்து விறுவிறுப்பான முறையிலே வேலைகள் நடைபெறும். அந்த வேலை நடைபெறது மட்டும் இல்லை, அதன் மூலமாக உங்களுக்கு சம்பளங்களும் உயரும். அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தில் குறிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஜென்மஸ்தானத்திலே இருக்கின்றார். அவர் வந்து நல்ல நன்மைகள் தரக்கூடிய அமைப்பில் மாறுறதுனால குரு பகவான் வழிபாடு மிக அவசியம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதனால் வந்து வியாழக்கிழமை இந்த மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமைகளில் குறிப்பாக வந்து இந்த 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரத்தை மாற்றுகிறார். அன்றைய தினம் திங்கட்கிழமை வருகிறது. அன்றைய தினம் அதே மாதிரி வந்து வரக்கூடிய மற்ற எல்லா வியாழக்கிழமைகளிலும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். சில கோவில்களில் அது மாதிரி தீபம் ஏற்றக்கூடாத வழக்கம் உள்ளது. அது மாதிரி இருக்கக்கூடிய கோவிலில் அந்த குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை வாங்கி சாற்றுங்கள்.
அல்லது மஞ்சள் நிற வஸ்திரத்தை கொண்டு அவருக்கு சாற்றுங்கள். மல்லிகைப்பூ ரொம்ப சிறப்பானது குரு பகவானுக்கு. அந்த மல்லிகைப்பூ கொண்டு அர்ச்சனை செய்து வாருங்கள். நல்ல பலன்களை குரு பகவான் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நிச்சயம் வழங்குவார். சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பார்த்த பலன் அப்படிங்கிறது, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர வேண்டிய பலன்கள். அதனால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு கால தாமதமாகி கொண்டிருக்கிறது, அல்லது கிடைக்குது ஆனால் அந்த கைக்கு கிடைக்குது வாய்க்கு எட்டலை, அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல, பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னநாதன் அல்லது உங்களுடைய தசாநாதன் அல்லது உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய புத்திநாதன், ஏதோ ஒரு கிரக அமைப்புல ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு எதிர்வினையை கடுமையாக ஆற்றி கொண்டிருக்குங்கிறத ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கிரகத்திற்கு என்ன சாந்திகள் செய்யலாம், அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து இந்த பலனை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு தகுந்த நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியான நல்ல பலன்களை பெறுங்கள். அடியேனிடம் இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யணும். உங்களோட தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அடியேனுடன் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெறுங்கள். சிவாய நமஹா. நமது நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற இந்த சேனல் அப்படிங்கிறது நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். சிவாய நமஹா.